ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இதனை தெரிவித்துள்ள அவர், ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலமும் 5 வருடங்கள். எனவே அரசியல் அமைப்பில் உள்ள ஒரு சில ஓட்டுகளை காரணம் காட்டி மக்கள் ஆணை வழங்கும் தேர்தல்களுடன் எவரும் விளையாடக்கூடாது. தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்த வேண்டும். இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியே தீர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் எதனையும் வழங்கவில்லை. ஊடகங்களில் வரும் செய்திகள் எல்லாம் உண்மையில்லை என்று பெரும்பாலான ஊடகங்கள் போலி செய்திகளையே வெளியிடுகின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும். ஜனாதிபதி இந்த வாக்குறுதிகளை மீற மாட்டார் என்று நம்புகிறோம் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.